டாக்டர் மாத்திர கொடுங்க டாக்டர் கொடுக்க கொடுக்கற அவசரப்படாதீங்க உங்களுக்கு ரவுண்ட் மாத்திர வேணுமா இல்ல டியூப் மாத்திரை வேணுமா இது மாத்திரையா ஆமா மாத்திர நீனையே மாத்திர இல்ல இது ஓ மாத்திர சாப் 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 சாப்பிடுங்க வா வா சாப்பிடலனா ஊசி போடுறோம் குத்து ஸ்கோர் பண்ற இப்ப பாரு ஆட்டத்த மம்மி மம்மி அப்பம்மும் ஒருத்தர் குத்தி ஏமாத்தினாலா ஆமா அவளுக்கு முதல்ல அக்கறையே இல்லை ஆனா எனக்கு இருக்கு ஆ காட்டுங்க உம் காட்டுவா ஆ இதை சாப்பிடுங்க

குப்பறியா நாங்கெல்லாம் நாங்களே குப்பைய போட்டு நாங்களே போட்டு நாங்களே பெருக்குவோம்ல நாங்களும் நாங்கெல்லாம் குப்பை என்ன குப்பை காப்பியே ஊத்தி பெருக்குவோம் பாக்கிறியா காப்பி என்ன காப்பி நாங்கள்லாம் இங்கே ஊத்துவோம் பாக்கிறியா ஆஹா இவன் பெரிய கோக்காரனா இருப்பான் போலே இங்கெல்லாம் ஊத்தி தொடக்கிறான் இவன் பெரிய கீசாச்சு நம்ம இதுல எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிடுவோம் வரட்டா அப்பா ஒரு நாள்ல அம்மாவுக்கு இவ்வளோ வேலையா அம்மாவுக்கு இவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியவே தெரியாது ஆனால் இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது நம்ம ஒழுங்காக சமத்தா நல்லா ஸ்கூலுக்கு போய் நல்லா படிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குற வேண்டியதுதான் அதுதான் பெஸ்ட் அம்மா வேலையெல்லாம் பண்ண முடியாது அது அம்மாவால தான் முடியும் அதனால தான் உங்க அம்மா தண்ணி கிட்ட கூட கொடுக்க மாட்டாங்களே எங்க போச்சுங்க ரெண்டு பேரும் என்னப்பா இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க எல்லாம் நீங்க பண்ண காரியத்தால தான் டேய் வீட்டை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க விடுங்கப்பா நினச்சது ஒன்னு நடந்தது ஒன்னு டேய் உன்கிட்ட அம்மா அவை டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் இருக்கு சொன்னேன் என்னடா பண்ணீங்க நினைச்சிங்கப்பா

பூவா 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 கேஸ் குச்ச காசு வச்சா ஹேய் அங்க சாக்லேட் கவர்லாம் பார்த்தேனேடா அண்ணாச்சி கடையில அக்கவுண்ட் வாங்கணும் ஜஸ்ட் 2000 2000னா அங்க ஒரு 2000 போச்சு இங்க ஒரு 2000 போச்சா ஐயோ ஐ நம்மளுக்கு புது மிஷன் கடிச்சிட்டாங்க கம்பவுண்டர் போய் இந்த சடஸ்கோப் எடுத்துるவாங்க கம்பவுண்டரா யார் கம்பவுண்டர் நான் அங்களோ டாக்டர் அட்டா டாக்டரா அட அட படுங்க பேஷன்ட் ஆ